அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் ஜூலை மாதத்தில் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஜூலை மாதத்தில் மிகவும் சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக நிச்சயமாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அமைப்பு லாபஸ்தானத்தில் வலுவாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த ஜூலை மாதத்தில் மிக முக்கிய பயிற்சியாக செவ்வாய் பதினோராம் தேதி முதல் லாபஸ்தானத்தில் குருவுடன் இணைகிறார். குருவும் செவ்வாயும் இணைந்து லாபஸ்தானத்தை பல மடங்கு வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் மிக அதீதமான முன்னேற்ற வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கும். இப்படிப்பட்ட இந்த வேளையில சனி பகவான் அஷ்டமத்தில் வலுவாக இருந்த நிலையில் தற்போது ஜூலை மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அஷ்டமத்தில் வலுவிழந்து சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பும் வலுப்பெற்று சஞ்சரிக்கக்கூடிய குரு செவ்வாயின் அமைப்பும் மிக நல்ல மாறுதலை பெற்று தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் சஞ்சரிப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் பெரும்பான்மையான கிரகநிலைகள், அதிலும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஏழாம் தேதியிலிருந்து ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்க போகிறார். சூரியன் பதினேழாம் தேதியிலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைகிறார். பிற்பகுதியில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் பிற்பகுதியில் ஜென்மராசியை விட்டு விலகி இருபதாம் தேதி முதல் வக்ரம் பெற்று பின்னர் மீண்டும் ஜென்ம ராசியில் இந்த மாதத்தின் இறுதியில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. வித்யாகாரகரான புதனின் அமைப்பு, சூரியன் மற்றும் சுக்கிரனின் அமைப்பு நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் கடகராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்தில் உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் அஷ்டமத்தை தவிர மற்ற தருணங்களில் மிகவும் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த வேளையில் ஒவ்வொரு கிரக அமைப்பையும் தனித்தனியாக ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமான குரு லாபத்தில் வீற்றிருப்பதால் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களால், நண்பர்களால் மற்றும் நீங்கள் நெருங்கிய நபர்களை சந்திக்கும் போது லாபத்தை தரக்கூடிய வகையில் நல்ல ஒப்பந்த பேச்சுக்கள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. மிக முக்கிய ஒரு நபரால் திருப்பத்தை பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வகையில் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகக்கூடிய வகையில், மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். மேற்கு திசையிலிருந்து இதுவரை எதிர்பாராத ஜூலை மாதத்தில் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நல்ல செய்தி உங்களை தேடி வருவதற்கான யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது.
நிர்ணயித்த இலக்கை சிறப்பான முறையில எட்டுவதற்கான வாய்ப்பை லாபத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கும் போது சனி அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப காரிய பேச்சுகள் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைப்பதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்த செவ்வாய் பதினோராம் தேதிக்கு பிறகு லாபத்தில் குருவுடன் இணைகிறார். குரு மங்கள யோகம் நிறைந்து கிடைப்பதால் திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. இதைவிட மங்களக்காரனும் லாபஸ்தானத்தில் வலம் பெறுவதால் புதிய வீடு, வீட்டு மனை, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சி போன்ற அனைத்திலும் நல்ல காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் மிக அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயம் உண்டு என்பதை குரு மற்றும் செவ்வாய் உறுதிப்படுத்துகின்றன. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் இதுவரை இல்லாத நல்ல சிறப்பான லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் குரு மற்றும் செவ்வாய் இணைந்து வலம் வருவது உங்களுடைய வாழ்க்கை தேவை பூர்த்தியாவதோடு மட்டுமல்லாது பெருமைக்குரிய பல ஏராளமான நன்மை நிறைந்த நிகழ்வுகள் நிச்சயம் நடைபெறும். இதுவரை இல்லாத அளவிற்கு உங்களுடைய முயற்சியில இடம் வாங்குதல், மனை வாங்குதல் உள்ளிட்ட விஷயங்கள்ல மிக பெரிய அளவுல வெற்றி நிச்சயம் உண்டு. சனி பகவானும் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால் உத்தியோக ரீதியாக கவலை அளித்த பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்த்த தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் சந்தித்து வந்த குழப்பம், பிரச்சனைகள், கெடுபிடிகள் போன்றவை சற்று குறைவதற்கான நல்ல சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. கடுமையாக முயற்சி செய்தால் மிக பெரிய அளவுல சிறப்பான நல்ல பல காரியங்களை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. தடைபட்டிருந்த தொழில் வியாபார ரீதியான பணிகளை துரிதமாக முடிக்கக்கூடிய வாய்ப்பை சனி வக்ரமானது கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. நிழல் கிரகமாக உள்ள ராகு மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே ராகுவால் இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சிறப்பான நல்ல வாய்ப்புகள் வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் உருவாகியுள்ளது. மோட்சக்காரகரான கேது மூன்றில் இருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்றவை நீங்கி அபரிவிதமான வளர்ச்சி இந்த தருணத்தில் சிறப்பாக பெறுவதற்கான சூழல் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எதிர்மறையான கற்பனையான பயங்கள், எதிர்காலத்தை பற்றிய குழப்பமான மனநிலை, அச்சம் போன்றவை நீங்கி தெளிவு பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைகிறது. ராசியின் அதிபதியான சந்திரன் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறார். வளர்பிறை சந்திரனாக வலம் வரும்போது எண்ணிலடங்கா நன்மைகளை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க.
சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஏழாம் தேதி முதல் முதல் வாரத்திற்கு பிறகு வலுவாக ஜென்மத்தில் நுழைகிறார். சுக்கிரன் ஜென்மத்தில் வருவது ஒரு வகையில் நல்ல சாதகமான அமைப்பு. விரயத்தில் இருப்பதை விட சுக மற்றும் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்திற்கு வருவது ஒரு வகையில் நன்மையை ஏற்படுத்தும். அஷ்டம சனியின் ஆதிக்கம் தற்போது வலுவிழந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஜென்மத்தில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதன் இணைவதால் பல அதிரடியான மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை அதிகரிப்பதற்கான சூழல் உருவாகும். ஆனால் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் மந்தமான சூழ்நிலையை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே இந்த தருணங்கள்ல சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது. அதே போல் இந்த தருணத்துல கடகராசிக்காரர்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவில் காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கிறார் சுக்கிரன். அரசியல் சார்ந்த பணிகளிலும் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக அற்புதமான புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக கிடைக்கும். வித்யாகாரகரான புதனும் ஜென்ம ராசிக்கு வருகிறார். மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதி ஜென்மத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சில குழப்பமான விஷயங்களும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள முடியாத சில செயல்பாடுகளும் உண்டு. இருந்தாலும் கூட வித்யாகாரகரான புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ஜென்மத்தில் நுழைந்து பிற்பகுதியில் வக்ரம் பெற்று வலுவாக வீற்றிருக்க போகிறார். எனவே நல்ல சில மாறுதல்கள் முற்பகுதியில் இல்லை என்றாலும் பிற்பகுதியில் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் பதினேழாம் தேதி வரைக்கும், அதற்கு பிறகு ஜன்மத்திலும் நுழைகிறார். முதலும் முடிவும் ஆக இருக்கக்கூடிய சூரியன் தற்போது ஜென்மத்தில் நுழைவது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் தேவை. எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு முடிக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு சூரியனின் அமைப்பால் கடகராசிக்காரர்களுக்கு உள்ளது. இதை உணர்ந்து பணிகளை திட்டமிட்டு செய்தால் அலைச்சலையும் வீண் விரயத்தையும் நிச்சயமாக தவிர்ப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த ஜூலை மாதத்தை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கடகராசிக்காரர்கள் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ஜூலை மாதத்தில் தினமும் மாலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். பல தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றம் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் பெரும்பான்மையான கிரகநிலைகள் தங்களுக்கு சாதகமாக வலம் வருவது அதை உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பாக கடகராசிக்காரர்களுக்கு உள்ளது.